Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை நேற்றுக்கான எபிசோட்ல ஜாக்லினோட முகத்திரைய சௌந்தர்யா கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ரசிகர்கள் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா ஒரு துரோகி, சௌந்தர்யாவுக்கெல்லாம் நட்பு வட்டாரமே இருக்காது, அவங்கள பொறுத்தளவுல கூட பழகுற மாதிரி பழகி அவங்கள கீழே தள்ளி விடுறதுதான் சௌந்தர்யாவோட வேலை, இவ்வளோ கேவலமான ஆளை பார்த்தது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட ரசிகர்கள் வந்து சௌந்தர்யாவுக்கு கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஆனா இதை நம்ம நியூட்ரலா பார்த்துட்டு இருக்கும்போது எப்ப வந்த நாள்ல இருந்து ரெண்டு பேரும் இந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே நட்பு அப்படிங்கிற பேர்ல யாரையாவது கூட சேர்த்துப்பாங்க, இவங்களுக்கு ஒரு ஹைப் மூவ்மெண்ட் வேணும் அப்படிங்கறதுக்காக அவங்கள கீழே போட்டு உடைப்பாங்க. இதை தானப்பா வந்த நாள்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க, புதுசா எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல முத்துக்குமரனோட கிராஃப் வந்து கிராஜுவலா ஏறிக்கிட்டே தான் போகுது. இதை பார்க்கும்போது ஐயோ முத்துக்குமரன் வேற லெவல்ல விளையாண்டுகிட்டு இருக்கான், அவனை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கறதுக்காக இப்போ ஒரு வீடியோவை ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. வேற ஒன்னும் கிடையாதுங்க, நேத்து லைவ் ஸ்ட்ரீம்ல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல பாடுறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லா பாடல்களையும் கொலை பண்ணிருப்பாங்க. நம்மள பல பேருமே இதெல்லாம் பார்க்க முடியாதுடா, என்னடா இப்படி பண்றா, கொலையா கொல்றாளே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்போம். அந்த இடத்துல முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசி இருப்பாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல எப்பா இவ பண்றது தாங்க முடியலப்பா, இந்த டீப்பாவை தலையில அடிச்சு கொன்னுடலாம் போல வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு முத்துக்குமரன் இப்படிப்பட்ட ஆளு, முத்துக்குமரனை விஜய் சேதுபதி கண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. எப்பா அவன் பேசுனது ஒண்ணுமே இல்லையப்பா, வெளியே இருந்து பாக்குற எங்களுக்குமே அப்படித்தானே ஃபீல் ஆகுது. ஆமா தானுங்க, சௌந்தர்யா பண்றது கியூட்டாவாங்க இருக்குது. வார வாரம் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதியுமே சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலையை தான் பார்த்துட்டு போறாரு. ஏமா நீ கொடுக்கற ரியாக்ஷன் எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வேற ஒரு கரையில இவளை ஏத்தி விட்டுட்டு போயிடுறாரு. இதெல்லாம் உண்மைன்னு நம்புற சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரியாக்ஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல பாக்குற நம்மள காண்ட ஏத்திக்கிட்டு இருக்குது. அந்த காண்டில தான் முத்துக்குமரன் பேசினாரு. அதை வைரலாக்கி விஜய் சேதுபதி சார் முத்துக்குமரனுக்கு Red Card கொடுக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. போங்கடா ஒரு ஓரமா உட்காந்து கதறுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல விஷால், ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாருமே Nomination லிஸ்ட்ல வந்திருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கான ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த ரெண்டு நபர்கள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓட்டிங்கை பொறுத்தளவு முதல் இடத்த பார்க்கவே வேண்டாங்க. முத்துக்குமரன் ரசிகர்கள் சும்மா தெறிக்க விட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முத்துக்குமரனை பொறுத்தளவுல இருபத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒரு சதவீத வாக்குகள் வாங்கி முதல் இடத்தை தக்க வச்சிருக்காரு, மாஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது இடத்துல சவுண்டு சவுண்டை பொறுத்தளவுல சவுண்டோட சவுண்டு ஓட்டுங்களை காணவே இல்லை. அவங்க வந்து பதினாலு புள்ளி தொண்ணூத்தி ஒரு சதவீத வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல ஜாக்லின், ஜாக்லினை பொறுத்தளவுல ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல ரெண்டாவது இடம் ஜாக்லினுக்கு தகுதியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட கேம்ல பல டிராமாக்கள் இருக்குது, மாற்று கருத்துக்கள் கிடையாது. அதே நேரத்துல முதல் வாரத்துல இருந்து பதினோராவது வாரம் வர கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தன்னை அழிச்சுக்கிட்டு இந்த சீசன்ல கண்டென்ட் கொடுத்தது அப்படின்னா ஜாக்லின் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஜாக்லினுக்கு ரெண்டாவது இடம் தகுதியானது அப்படிங்கிறது என்னோட கருத்து. நாலாவது இடத்துல அருண் இருக்காரு. அருணை பொறுத்தளவுல எட்டு புள்ளி இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. எப்பா அருணை மாதிரி இருக்கிற சைக்கோக்கெல்லாம் யாருப்போ ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அஞ்சாவது இடத்துல ராணவ். ராணவ பொறுத்தளவுல ஏழு புள்ளி இருபது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஆறாவது இடத்துல பவித்ரா. பவித்ராவை பொறுத்தளவுல ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. என்னப்பா பவித்ரா மாஸ் பண்றாங்க, கெத்து பண்றாங்க, முதல் இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே போன வாரம், அவங்களோட ஓட்டுல எங்கப்பா போச்சு? அது ஒண்ணும் கிடையாதுப்பா, போன வாரம் முத்துக்குமரன் Nomination ல வரல, பாவம் இந்த ஒரு வாரமாவது அந்த புள்ள முதல் இடத்துல இருந்துட்டு போட்டுமேனு முத்துக்குமரன் ரசிகர்கள் பண்ண வேலை தான் அது. ஆனா நான் இந்த இடத்துல ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க, Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னும் நாலு வாரங்கள் தான் இருக்குது. அதனால உங்களோட ஓட்டுகளை சிதறடிக்காதீங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு மட்டுமே உங்களோட ஓட்டுகளை போடுங்க. அப்பனாதான் அவங்களோட பவரை காட்ட முடியும். இல்லைன்னா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல டிராஃபியை யாருக்கு கொடுத்தாலும் மக்கள் எதுவும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த கிரிஞ்சு கண்டென்ட் கொடுக்கிற சௌந்தர்யா கையில கப்ப தூக்கி கொடுத்துருவாங்க. அதனால முத்துக்குமரனை பிடிக்கிற நபர்கள் முத்துக்குமரனுக்கு மட்டுமே ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு சொல்லுவேன். ஏழாவது இடத்துல தீபக் இருக்கிறாரு. தீபக்கை பொறுத்தளவுல ஆறு புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல அன்ஷிதா. அன்ஷிதாவை பொறுத்தளவுல அஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல மஞ்சரி. மஞ்சரியை பொறுத்தளவுல நாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரியே மஞ்சரி பத்தியும் பேசி ஆகணுங்க. மஞ்சரி சூப்பரா கேம் ஆடுறாங்க, வேற லெவல்ல யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன பொறுத்தளவுல ஜாக்லின் என்ன கேம் ஆடிட்டு இருக்காங்களோ அதே கேமை தான் மஞ்சரியும் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுமே நான் இவங்க கிட்ட நட்பா இருக்கேன், உண்மையா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரனை பத்தி என்னெல்லாம் பேசினா முத்துக்குமரன் தவறா பதிவு பண்ணப்படுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். நேத்து கூட லைவ் ஸ்ட்ரீம்ல பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரனா உன்னோட கேம் பிளே சரியில்லை, நீ அப்படி பேசுனது சரியில்லை, இப்படி பேசுனது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கேமரா கிட்ட பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக? முத்துக்குமரனோட கேமுக்கு எடுக்கணும் அப்படிங்கறத மஞ்சரியோட எண்ணம். பத்தாவது இடத்துல ரயான். ரயானை பொறுத்தளவுல நாலு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. கடைசி இடத்துல ரஞ்சித். ரஞ்சித்தை பொறுத்தளவுல ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த ஓட்டிங்கை பொறுத்தளவுல கடைசி ரெண்டு இடத்துல இருக்கிறது ரயான், ரஞ்சித் தான். அந்த வகையில இந்த வாரம் உலக மகா உத்தமர் அன்பின் மறு உருவமான ரஞ்சித் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. ஆனா என்ன, இவரெல்லாம் பதினோராவது வாரம் வெளியே போக வேண்டிய நபராங்க. ரெண்டாவது வாரம் வெளியே போக வேண்டிய நபரை பதினோராவது வாரம் வரை கொண்டு வந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வாரமாவது வெளியே அனுப்புங்கடா அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமா இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பதினோரு பேர்ல இருந்து யார் வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட ஓட்டு யாருக்கு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.